KL monorail பழுது, தண்டவாளம் தாண்டி மற்றொரு ரயிலுக்கு மாறி சென்ற 373 பயணிகள், காணொலி வைரல். போலீஸ் படையின் நியமனங்களில் இனப்பாகுபாடு இல்லை, உள்துறை அமைச்சு விளக்கம். கேளிக்கை மையங்களில் ஒரு வாடிக்கையாளருக்கு 500 ரிங்கிட் வரை டிப்ஸ் வாங்கும் GRO பெண்கள். மக்களே ஜாக்கிரதை, கைபேசிக்கு அழைப்பு வந்ததும் மௌனமா? இது தொலைபேசி மோசடி. கர்நாடகாவில் கால்வாயில் சிக்கிய யானை மீட்பு. அரச மலேசிய போலீஸ் படையான PDRM-இன் ஆட்சேர்ப்பில் இனப்பாகுபாடு எதுவும் இல்லை என்று உள்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஷம்சுல் அன்வார் நசாரா உறுதிப்படுத்தியுள்ளார். போலீஸ் படையில் எந்த கோட்டா முறையும் இல்லை. தேர்வு முழுக்க முழுக்க தகுதி, கல்வி, உடல் திறன் மற்றும் பாதுகாப்பு பரிசோதனை அடிப்படையில் நடைபெறுகிறது. 2022 முதல் நாட்டின் அமலாக்க நிறுவனங்களில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறித்து கிள்ளான் MP we Ganapathi Rao மக்களவையில் கேட்டபோது துணை அமைச்சர் அவ்வாறு தெரிவித்தார். அதே சமயம் பூமிபுத்ரா அல்லாதவர்களை போலீஸ் படைக்கு ஈர்க்கும் முயற்சியாக கல்வி மற்றும் உடல் அளவுகோல்களில் சில தளர்வுகள் வழங்கப்படுகின்றன. பல்கலைக்கழகங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களில் பிரச்சாரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தற்போது குடிநுழைவு துறையில் 523 பேர், மலேசிய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பில் 103, சிறைச்சாலை துறையில் 404 பூமிபுத்ரா அல்லாதவர்கள் பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பூமிபுத்ரா அல்லாதோரை போலீஸ் படைக்கு கவர்ந்தெழுக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தேசிய பாதுகாப்பு என வரும்போது அனைத்து இனத்தவரும் அதில் பங்கெடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் விருப்பம் என்றார் அவர். மேடான் துவங்கு ஜலான் சுல்தான் இஸ்மாயில் நிலையம் மற்றும் சவுக்கிட் இடையே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று காலை கோலாலம்பூர் மோனோரயில் நின்றதை அடுத்து ஒரு பயணி மயக்கமடைந்ததோடு 373 பயணிகள் சிக்கித் தவித்தனர். தித்திவங்சா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திற்கு காலை 9:39 மணிக்கு அழைப்பு வந்ததை தொடர்ந்து உடனடியாக அந்த இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படை உறுப்பினர்கள் மயக்கமடைந்த பயணியை கண்டுபிடித்து சுகாதார அமைச்சின் ஊழியர்களிடம் ஒப்படைப்பதற்கு முன் தொடக்கக்கட்ட சிகிச்சை அளித்தனர். பயணிகள் படிப்படியாக மாற்று ரயிலில் ஏற்றி செல்லப்பட்டு காலை 11:03 மணிக்கு மீட்பு பணி முழுமையாக முடிவடையும் வரை ஜலான் சுல்தான் இஸ்மாயில் நிலையம் அருகே இறக்கிவிடப்பட்டதாக தீயணைப்பு படையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
ரயிலில் இருந்த போக்குவரத்து குழு பயணிகளை பாதுகாப்பாக மாற்ற நடவடிக்கை எடுத்ததோடு பொறியியலாளர்கள் ஆய்வுகள் மற்றும் பழுதுபார்ப்புகளை மேற்கொண்டதாக ரப்பிட் ரயில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. பயணம் முற்றிலுமாக நிறுத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தித்திவங்சா மற்றும் புக்கிட் நானாஸ் இடையே பேருந்துகளை வழங்கியதோடு KL central ஹங்துவா மற்றும் ஹங்துவா புக்கிட் நானாஸ் இடையே இடைநிலை ரயில் பாதையை ரப்பிட் ரயில் செயல்படுத்தியது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
உங்கள் கைபேசிக்கு திடீரென அறிமுகமில்லாத ஓர் எண்ணிக்கையில் இருந்து அழைப்பு வருகிறது. ஆனால் எதிர்முனையில் ஒரே மௌனம். இது நமக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இது ஒரு மோசடிக்கான தொடக்கமாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மௌன அழைப்புகள் எனப்படும் இப்புதிய மோசடி முறையை பற்றி அதிகாரிகள் மக்களை எச்சரிக்கின்றனர். இந்த அழைப்புகள் பெரும்பாலும் வெளிநாட்டு எண்கள் அல்லது நீளமான எண்ணில் இருந்து வரும். அழைப்பாளர் பேசாமல் இருப்பார். ஆனால் பின்னணி ஒலிகளை பதிவு செய்வதற்கும் அடுத்து வரும் குறுஞ்செய்தி மோசடிக்கான பாதையாகவும் இது பயன்படலாம். எனவே இது போன்ற மௌன அழைப்புகளை பெறும்போது உடனே அவற்றை நிறுத்திவிடுங்கள். எக்காரணம் கொண்டும் தனிப்பட்ட தகவல்களை பகிராதீர்கள். ட்ரூகாலர், ஊஸ்கால் போன்ற செயலிகளை பயன்படுத்தி எண்களை பிளாக் செய்து விடுங்கள். சந்தேகத்திற்கிடமான எண்கள் குறித்து உடனடியாக அதிகாரிகளிடம் புகார் செய்யுங்கள். மோசடிகள் வளருகின்றன, எனவே நம்முடைய விழிப்புணர்வும் வளர வேண்டும் என்கிறார் சைபர் செக்யூரிட்டி மலேசியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி Dato doctor Amiruddin Abdul Wahab. எந்நேரமும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கேளிக்கை மையங்களில் வாடிக்கையாளர்களை கவனிக்கும் வெளிநாட்டு GRO பெண்கள் தலைக்கு 500 ரிங்கெட் வரை டிப்ஸ் பெற்று வருவது தெரியவந்துள்ளது. தலைநகர் ஸ்ரீ அர்த்தாமாஸில் உள்ள கேளிக்கை மையம் ஒன்றில் திங்கட்கிழமை இரவு குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட சோதனையில் அது கண்டறியப்பட்டது. அதிகாரிகளை கண்டதும் ஓடி கழிவறையில் ஒளிந்து கொண்டாலும் அவர்களால் தப்ப முடியவில்லை. அதில் 15 கள்ளக்குடியேறிகளும் ஓர் உள்ளூர் ஆடவரும் கைதாகினர். அந்த 15 பேரில் 14 பேர் இந்தோனேசியா, பிலிப்பீன்ஸ், வங்காளதேசம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த GRO பெண்களாவர். இன்னொருவர் கேளிக்கை மைய ஊழியரான வங்காளதேச ஆடவராவார். வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் திறமையை பொறுத்து 200 முதல் 500 ரிங்கெட் வரை அப்பெண்கள் காசு பார்ப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. சமூக வருகை அட்டையை தவறாக பயன்படுத்தியது, நுழைவு நிபந்தனையை மீறியது உள்ளிட்ட குற்றங்களும் பதிவாகின.
இதையடுத்து விசாரணைக்காக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை தடுப்பு முகாமுக்கு அவர்கள் அனுப்பப்பட்டனர்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
கடந்த திங்கட்கிழமை கர்நாடகாவில் 12 வயது யானை நீர் அருந்த சென்றபோது வேகமான நீரோட்டத்தின் காரணமாக கால்வாயில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. தகவல் அறிந்த வனத்துறை மீட்பு பணி வேலைகளை உடனடியாக துவங்கினாலும் அணையின் நீர்மட்டம் அதிகமாக இருந்ததால் அம்முயற்சி நிறுத்தப்பட்டது. பின்பு நீர்மட்டத்தை குறைத்த பின்னர் புதிய திட்டத்தை உருவாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மீட்பு பணி வேலைகள் மீண்டும் தொடரப்பட்டது. பெங்களூரில் இருந்து ஹைட்ரோலிக் கிரேன் கொண்டு வரப்பட்டு 100க்கும் மேற்பட்ட வனத்துறை பணியாளர்கள் மற்றும் வன மருத்துவர்கள் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டு அதனை அரை மயக்க நிலையில் கயிறுகள் மற்றும் சில உபகரணங்களை பயன்படுத்தி பாதுகாப்பாக மேலே கொண்டு வந்தனர். மீட்கப்பட்ட யானை வனவிலங்கு சரணாலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அது சீரான நிலையில் இருப்பதை உறுதி செய்த பின்னர் அதிகாரிகள் அதனை வனத்தில் விட்டனர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.